ஹாய் கைஸ், நான் தான் பர்வேஸ் ஆலம் பேசுகிறேன். இப்போ நாங்கள் பார்த்து நிற்கிறது வந்து நாட்டு குதிரையில் நுக்குறாங்க இது. ஸோ ரேர் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா நாட்டு குதிரை வந்து நிறைய கலர் கிடைக்கும், பட் வந்து நுக்ரா கிடைக்கிறது ரொம்ப ரேருங்க. அதுவும் ஃபீமேலாக வந்திருக்கு. லாஸ்ட் டைமே ஒரு ஃபீமேல் நம்மக்கிட்ட இருந்தது. ஸோ அது சேல் ஆயிடுச்சுங்க. நிறைய பேர் வந்து கேட்டிருந்தீங்க. அது பெரிய செட் குதிரையாக இருந்துச்சு. பட் இது கூட வந்து 47 இன்ச்சு ஹைட் இருக்குங்க. சின்ன பசங்களுக்காக வீட்டில் வந்து ஆசையாக வந்து வெள்ளை கலர் குதிரை இருக்கணும்னு நினைக்கிறவங்க இந்த மாதிரி குதிரை எடுக்கலாங்க. இந்த குதிரைக்கு வந்து வண்டி பழக்கம் கூட இருக்குது, ஏர் சவாரி கூட இருக்குங்க. ரொம்ப நல்லா காம் கேரக்டர் உள்ள ஒரு பெண் குதிரை. 9 சுள்ளி சுத்தமாக இருக்குங்க. கடி உதை எந்த ஒரு பழமும் இல்லை. நீங்களே பார்த்து இருப்பீங்க. காலெல்லாம் தூக்குனாலும் குதிரை வந்து சைலண்ட்டாக நிற்குதுங்க. அதே மாதிரி வந்து ரெண்டு கண்ணும் வெள்ளி கண்ணு வந்திருக்குங்க. ரெண்டு கண்ணு வெள்ளி கண்ணு வந்தால் நல்லது அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ நார்த் சைடில் வந்து ஜெயமங்கல் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இருந்தால் வந்து சுப் அப்படின்னு சொல்லுவாங்க. சுப்னா நல்லது அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த மாதிரி வந்து ஸ்பாட்லெஸ்ஸுங்க. ஒரு புள்ளி கூட எங்குமே இல்லைங்க குதிரைக்கிட்ட. ஸோ இந்த குதிரையுடைய வயசு வந்து 5 வயசு தாங்க இருக்குது. பல்லு கூட சேரலைங்க இது. அதே மாதிரி வந்து ஆல்ரெடி ஒரு குட்டி போட்டிருக்குங்க. இப்போ வந்து எம்டியாக தான் இருக்குது, செனையெல்லாம் இல்லைங்க. குதிரை வந்து ரொம்ப நல்லா அருமையான ஒரு குதிரை. ஹைட் வந்து 47 இன்ச்சஸ் ஹைட்டு, ஏஜ் 5 இயர்ஸ் ஏஜுங்க இது. வண்டி பழக்கம் கூட இருக்குது, ஏர் சவாரி கூட இருக்குது. ரைடிங்கும் போது காட்டில் கூட போதுங்க இது. இந்த குதிரையுடைய விலை அண்ணன் சொல்கிறது வந்து 60,000 அப்படின்னு சொல்கிறாங்க. 60,000 அப்படின்னு சொல்கிறாங்க. அனுசரித்து தரலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நெகோஷியபிள் உண்டு. அண்ணனுடைய Contact number நான் மேலே ஸ்க்ரீனில் கொடுக்குறேன். யாருக்கு வேணும் அப்படின்னு இருக்கோ கான்டாக்ட் பண்ணிவிட்டு நேரில் வந்து செக் பண்ணி எடுத்துக்கலாங்க. அதே மாதிரி வந்து லாஸ்ட் டைம் வெள்ளை குதிரை போடும்போது நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. ஸோ உங்களுக்காகவே குதிரை வந்திருக்கு. அது கூட ப்ரைஸ் கொஞ்சம் அதிகமாக சொல்லியிருந்தோம். பட் இது வந்து ரீசனபிள் ப்ரைஸில் சொல்லியிருக்கோங்க. யாருக்கு வேணும் இருக்கோ நேரில் வந்து பார்த்து எடுத்துக்கலாம்.